ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி டிமார்ட்டு பேக் சைடு உள்ள ஆண்டனி ஸ்கூல் அருகே தாங்க ஒரு அஞ்சு சென்ட் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா வடக்கு பார்த்த அருமையான அஞ்சு சென்ட் பிளாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அது ஆண்டனி ஸ்கூலு, இதுதாங்க பிளாட்டு. அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பிளாட்டு பார்த்திக்கோங்க. பிளாட்டு அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கு அறுபத்தி ஆறு, அஞ்சு சென்ட் பிளாட்டுங்க. நல்லா வடக்கு பார்த்த அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நல்ல அருமையான இடங்க. ஆண்டனி ஸ்கூலுக்கு மேல் பக்கம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி ரோடு வரும். பாருங்கள், இதான் பிளாட்டு பாருங்கள், இருபது அடி ரோடு வரும். இது இருபது அடி ரோடு. அருகெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சிபி காலனி. ஆண்டனி ஸ்கூலுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி சிபி காலனிங்க பாருங்கள். இதை ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பொன்னம்மாள் நகர் இருக்குங்க. இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பொன்னம்மாள் நகர். நல்ல டெவலப் ஏரியா. உங்களுக்கு மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே தான் உள்ள இடம். மாநகராட்சி லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வார்டு வரும், சங்கரப்பேரி. நல்ல அருமையான பிளாட்டு பாருங்கள். நம்ம சங்கரப்பேரி வாட்டர் டேங்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். பின்னாடி லேஅவுட்டுக்கு பின்னாடி வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் லேஅவுட்டு போட போகிறாங்க. அந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா அருமையான இடம் பாருங்கள். உங்களுக்கு நமக்கு இங்கேருந்து டிமார்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தாங்க வரும். அதே மாதிரி நமக்கு ஆண்டனி ஸ்கூல் பாருங்கள் பக்கத்தில் இருக்குது. இந்த இந்த டவருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தான் டிமார்ட் வரும். நம்ம ஆண்டனி ஸ்கூல் வந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி ஆண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தாங்க வரும். நமக்கு காலேஜ் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிசி காலேஜ் இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரும். இந்த இருக்கு பாருங்க ஆண்டனி ஸ்கூலு. ஆண்ட் ஸ்கூல் இதுக்கு நேராக வருமா? இதுக்கு நேராக ஆண்ட் ஆண்ட் ஸ்கூல் வரும், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். அதுமாதிரி ஏபிசி காலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் வரும். இங்கேருந்து உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அதாவது நாலு கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் தூரம் வரும். அதுக்குள்ளே தான் வரும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். நல்லா வடக்கு பார்த்த பிளாட்டுங்கிறனால நமக்கு எந்த ஒரு இதுனாலும் கட்டிக்கலாம்.
விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.